Hi friends, welcome to Learning Sensitive friends. இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கிற வேலைவாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து மாபெரும் வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல்களை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். யாரெல்லாம் எலிஜிபிள், என்ன குவாலிஃபிகேஷன், எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது, எப்படி அப்ளை பண்ணுறது போன்ற அனைத்து விவரங்களையும் நம்ம பார்க்கலாம். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உங்கள் நண்பர்களுக்கு எவ்வளோக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண முடியுமோ அவ்வளோக்கு ஷேர் பண்ணி மற்றவங்களுக்கும் இந்த விஷயத்தை தெரியப்படுத்துங்க. ஸோ ரொம்ப நாளோட எதிர்பார்த்துருந்தா ரொம்ப நாள் ரொம்ப வருஷங்களுக்கு கழிச்சு ஸோ இப்போ வந்து போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து வேலைவாய்ப்பு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலையை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கண்ட் அப்படின்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரத்தி நானூற்றி நாற்பத்தாறு வேக்கண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டல் நம்பர் ஆஃப் வேக்கண்ட் அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ என்ன போஸ்ட் வந்து பார்த்துருங்க பார்த்தீங்கன்னா பிரான்ச் போஸ்ட்மேன், ஓகேங்களா, அதை பிபிஎம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் பிரான்ச் போஸ்ட்மேன். அடுத்த பார்க்கக்கூடிய போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா டேக் சேவாக் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் மூன்று விதமான போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டல் வந்து நாலாயிரத்துக்கும் சொச்சம் வந்து வேக்கண்ட் வந்து அறிவிச்சிருக்காங்க. ஃபஸ்ட்டு வந்து இது என்ன மாதிரியான போஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஜாப் ப்ரொஃபைல் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரான்ச் போஸ்ட்மேன் அப்படிங்கிற போஸ்ட் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா அவங்களோட ஒர்க் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ வந்து ஒரு ஒரு நான் நார்மலாக ஒரு சின்ன ஹவுஸ், ஓகேங்களா, உங்களுக்கு ஒரு சின்ன ஹவுஸ் நீங்கள் ரெடி பண்ணிக்கணும். அதாவது செலெக்ஷன் ஆனதுக்கப்புறம், ஓகேங்களா, செலக்ட் ஆனதுக்கப்புறம் சின்ன உங்களுக்குன்னு ஒரு ஹவுஸு. ஸோ அதில் வந்து அதில் தான் உங்களோட ஒர்க் எல்லாமே இருக்கும். அதில் வந்து அவங்க வந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க smart phones and laptops, computer இதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் அக்சஸ் பண்ணிக்கணும். அதெல்லாம் வந்து பார்த்தா ஆன்லைன் ட்ரான்சாக்ஷன்ஸ், அடுத்து மார்க்கெட்டிங் ஆஃப் போஸ்டலு, அடுத்து வந்து மெயிலு, இது எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா ஹெட் ஆஃபீஸில் ஹெட் ஆஃபீஸ்லேருந்து நீங்கள் வாங்கி ஸோ இல்லை அவங்க உங்களுக்கு அனுப்புவாங்க. அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் வில்லேஜுக்கு நீங்கள் வந்து அதை வந்து டெலிவரி பண்ணணும். ஸோ இதான் வந்து ஜாப் ப்ரொஃபைல் எல்லா போஸ்ட்டும் வந்து ஸோ இந்த மாதிரி தான். So assistant branch man postmans, அதுவும் போஸ்ட் மாஸ்டர், அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேல் ஆஃப் ஸ்டாம்ப்ஸு, ஸ்டேஜினரி, அடுத்து டெலிவரி ஆஃப் மெயிலு, ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப் ஸ்டெப் டெபாசிட் பண்ணணும். இந்த மாதிரியான பேமெண்ட் விஷயங்கள், ஆன்லைன் ஆன்லைன் ட்ரான்சாக்ஷன்ஸ் இதெல்லாம் வந்து கண்காணிக்கணும். இந்த மாதிரியான வேலை வாய்ப்பு தான். ஸோ இந்த வேலை வாய்ப்புகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து பண்ணணும். ஸோ அது இல்லாமல் அந்த டேக்ஸ் சேவாக் அப்படின்ற அந்த போஸ்ட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நீங்கள் வந்து எல்லாத்தையும் அவங்க கொடுக்குற ஹெட் குவார்ட்டர்ஸ்லேருந்து கொடுக்கக்கூடிய மெயில்ஸ் அண்ட் லெட்டர்ஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் எந்த பர்டிகுலர் ஏரியாவுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுவீங்க அந்த ஏரியாவில் போய்ட்டு எல்லாத்தையும் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும், ஓகேங்களா, எல்லாத்தையும் வந்து டெலிவரி பண்ணணும். ஸோ அங்கேயும் வந்து ஆன்லைன் ஆன்லைன் ட்ரான்சாக்ஷன் இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் கண்காணிச்சிக்கணும். மொத்தமாக வந்து போஸ்ட் ஆஃபீஸில் ஸோ உங்கள்கிட்ட ஒரு ஒர்க்கை கொடுத்துருவாங்க. ஸோ அதை நீங்கள் மொத்தமாக அந்த ஒர்க்கை ஃபுல்லாக நீங்கள் தான் பார்க்கணும், ஓகேங்களா. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு ரூம் அவங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்கணும். ஸோ நீங்கள் ரூம் ரெடி பண்ணால் அந்த ரூமில் வந்து என்னென்ன இருக்கணும் என்னென்ன இருக்கக்கூடாது அப்படின்ற விஷயம் கொடுத்துருக்காங்க. அதை பற்றி நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி நீங்கள் அதை செலக்ட் ஆனதுக்கப்புறம் இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு நீங்கள் வந்து சொன்னீங்க அவங்கள்ட்ட சொல்லிட்டீங்க அப்படின்னா ஸோ உங்களுக்கு வந்து எல்லாத்தையும் உங்களுக்கு வந்து அக்சஸ் பண்ணுறதுக்கு தேவையான எல்லாத்தையும் வந்து அக்சஸ் சர்வீஸ்லாம் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் அவங்க கொடுக்குற ஒர்க் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து பார்க்க பார்க்கணும். ஸோ ஓகேங்களா, இதுதான் வந்து ஜாப் ப்ரொஃபைலு, இதுதான் வந்து வேலை. ஓகே, அடுத்தது சேலரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மந்த்லி சேலரிலாம் கிடையாது. நீங்கள் எவ்வளோ நே எவ்வளோ நேரம் வந்து வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிற பொறுத்து வந்து சேலரி கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் வந்து ஃபோர் ஹவர்ஸ் ஒரு நாளைக்கு நீங்கள் வேலை பார்த்தீங்கன்னா மந்த்லி வந்து பன்னெண்டாயிரத்துல அதிகபட்சம் இருபத்தொம்பதாயிரம் வரை சேலரி கொடுக்குறாங்க. ஸோ ஃபைவ் ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் வந்து பதினாலாயிரத்துல அதிகபட்சம் முப்பத்தி ஐயாயிரம் வரையும் பர் மந்த் சேலரி வந்து கொடுக்குறாங்க. ஸோ எல்லா போஸ்ட்டுக்கும் வந்து இந்த இந்த மாதிரி தான் வேலை. ஸோ அடுத்து வந்து இதான் சேலரி.
மினிமம் குவாலிஃபிகேஷன், ஸோ பதினெட்டு வயசுலேருந்து அதிகபட்சம் நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க விண்ணப்பிக்கலாம். அதாவது பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்பது அன்றைய தேதிப்படி பதினெட்டு வயசு ஆயிருக்கணும். மினிமம் பதினெட்டுலேருந்து அதிகபட்சம் நாற்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ அடுத்து எஸ்சி எஸ்டி வந்து அதிகபட்சம் ஃபைவ் இயர்ஸ் ரிலாக்ஸேஷனும், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸும், அண்ட் இடபிள்யூஎஸ் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நோ ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக் வீக்டு செக்ஷன் அவங்களுக்கு வந்து no age age relaxation and P W candidate ten years வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பார்த்துக்கோங்க, மினிமம் வந்து டென்த்து படிச்சினாலே போதுமானது. ஸோ பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ணியிருந்தாலே இதற்கு வந்து விண்ணப்பிக்கலாம். இல்லை நீங்கள் டிகிரி அதுக்கு மேலே எது படிச்சினாலும் இதற்கு வந்து நீங்கள் விண்ணப்பிக்கலாம். ஓகே, அதுலேயும் முக்கியமாக டென்த்தில் வந்து பார்த்தீங்கன்னா மேத்தமெட்டிக்ஸ் அண்ட் இங்கிலீஷ் வந்து ஒன் ஆஃப் the சப்ஜெக்டாக நீங்கள் மெயினாக வந்து படிச்சிருக்கணும். ஓகேங்களா, இம்பார்ட்டன்ட் அதுதான். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கம் லோக்கல் லாங்குவேஜ். ஸோ தமிழ்நாடை பொறுத்தவரைக்கும் நமக்கு லோக்கல் லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தான். ஸோ அதனால் வந்து நமக்கு தமிழ் வந்து லோக்கல் லாங்குவேஜ் வந்து கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும். அடுத்து பேசிக் கம்ப்யூட்டர் ட்ரைனிங். ஸோ அதை வந்து இவங்க கேட்குற குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் டென்த்து முடிச்சுட்டு உங்களுக்கு டென்த்து முடிச்சுட்டு ஒரு சிக்ஸ் டேஸ், அதாவது வந்து ஒரு அறுபது நாட்களுக்கான ஒரு கம்ப்யூட்டர் ட்ரைனிங் பண்ணதுக்கான ஒரு கோர்ஸ் சர்டிஃபிகேட் வந்து கேட்குறாங்க. அதாவது டென்த்து மட்டும் நான் படிச்சிருக்கேன், டென்த்து படிச்சுட்டு இப்போ வந்து நான் ஒரு அறுபது அறுபது நாளுக்கான பேசிக் கம்ப்யூட்டர் ட்ரைனிங் வந்து நான் படிச்சிருக்கேன், அதுக்கான சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம். அப்படி இல்லைனாலும் நீங்கள் டுவெல்த்தில் படிச்சிருப்பீங்களா, டுவெல்த்தில் வந்து உங்களுக்கு கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், அதாவது கம்ப்யூட்டர் கோர்ஸ்லாம் இருக்குது டென்த்தில் டுவெல்த்தில், அது அது நீங்கள் எவ்வளோ படிச்சிருக்கலாம். இல்லை காலேஜஸில் வந்து கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஏதாவது நீங்கள் படிச்சிருக்கலாம், அதுக்கான சர்டிஃபிகேட் இருந்தால் கூட நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இதுக்கான தனியாக நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. சப்போஸ் நீங்கள் வந்து டுவெல்த்தில் வந்து நீங்கள் படிச்சிருந்தாலும் ஓகே, இல்லை வந்து காலேஜஸில் வந்து நீங்கள் கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட ஏதோ ஒன்று படித்து அதுக்கான சர்டிஃபிகேட் இருந்தாலே போதுமான, இதோட நீங்கள் சேர்த்து வந்து அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா. ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரெசிடென்ஸ். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சப்போஸ் வந்து நீங்கள் வந்து செலக்ட் ஆகிட்டீங்கன்னா, ஓகேங்களா, செலக்ட் ஆனதுக்கப்புறம் உங்களோட ஒர்க் வந்து தான். ஸோ நீங்கள் சூஸ் பண்ணக்கூடிய அந்த பர்டிகுலர் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இருக்கக்கூடிய அந்த கிராமத்துக்கு சென்டர் ஆஃப் the பார்க்கில் தான் இருக்கணும் அந்த லொக்கேட் அந்த லொக்கேஷன். அது அந்த ரூம் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்து வந்து மினிமம் வந்து இருக்கணும். ஓகேங்களா. ஸோ அதெல்லாம் வந்து அப்ரோச் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து கொடுக்குற எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ் இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் அவங்க கொடுப்பாங்க, அது எல்லாத்தையும் நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கணும். அதை வச்சு தான் உங்களோட ஒர்க் வந்து நீங்கள் பார்க்கணும். ஸோ ஸ்ட்ரக்சர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எப்படி இருக்கணும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பவர் சப்ளை கட்டாயம் இருக்கும். நீங்கள் இருக்க இருக்கிற ரூமுக்கு வந்து நல்லா பவர் சப்ளையும் இருக்கணும். ஏன்னா வந்து லேப்டாப் கம்ப்யூட்டர்ஸ் இதெல்லாம் வந்து கொடுப்பாங்க அக்சசரிஸ் பண்ணுறதுக்கு. அதுக்கான நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா மின்ன ஸோ எலக்ட்ரிக் எல்லாமே இருக்கணும். அதில் வந்து முக்கியமாக வந்து நெட்ஒர்க் சர்வீஸும் நல்லா இருக்கணும். ஓகேங்களா. So any network, so Airtel, Vodafone, Idea, B S N L எதாக இருந்தாலும் சரி அந்த இடத்துல வந்து நல்லா ஒர்க் பண்ணணும், நல்லா டவர் கிடைக்கிற இடமா வந்து இருக்கணும். ஸோ அடுத்து வந்து வந்து நாலேஜ் ஆஃப் சைக்கிளிங். ஸோ உங்களுக்கு மோட்டார் அந்த சைக்கிள் இதெல்லாம் வந்து ஓட்டமும் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா நீங்கள் அதை எடுத்துகிட்டு போயிட்டு தான் உங்களுடைய உங்களோட மெயில் போஸ்ட் இதெல்லாம் வந்து டெலிவரி பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து எப்படி செலெக்ஷன் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ம மதிப்பெண் அடிப்படையில் தான் செலெக்ஷன் பண்ணுறாங்க. ஓகேங்களா. அதிகபட்சம் நீங்கள் டென்த்தில் என்ன மார்க் எடுத்துருக்கீங்களோ அதை அடிப்படையில் தான் செலெக்ஷன் பண்ணுறாங்க. இங்கே வந்து ஒரு தேர்வு கிடையாது, எதுவுமே கிடையாது, இன்டர்வியூ கூட எதுவுமே கிடையாது. ஸோ கரெக்டாக வந்து மதிப்பெண் அடிப்படையில் உங்களுக்கு வந்து போஸ்டிங்கை கொடுக்குறாங்க. ஸோ நல்ல ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி மிஸ் பண்ணாதீங்க. ஓகேங்களா. ஸோ அடுத்து வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறு ரூபா ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அதுலேயே முக்கியமாக ஃபீமேல் மட்டும் எஸ்சி எஸ்டி பிடபிள்யூ கேண்டிடேட் வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. ஓகேங்களா. அண்ட் அதெல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆன்லைனில் ஸ்டார்ட் ஆகுது. க்ளோசிங் டேட்டு பதினஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதோட முடிவடையுது. ஸோ அப்ளை பண்ண என்னென்ன சர்டிஃபிகேட் வேணும்? ஸோ அதை அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. சர்டிஃபிகேட் வந்து என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும், ஸோ நேம் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வேணும், ஸோ எஸ்எஸ்எல்சி மார்க் ஷீட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் பர்த் ப்ரூஃப் அதுக்கு ஒன்று, ஸோ அடிஷ்னல் எஸ்எஸ்எல்சி அந்த சர்டிஃபிகேட்டு, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா என்ன என்ன டாக்குமெண்ட்ஸ், அதோட அப்லோடிங் ஃபைல் ஃபார்மேட் என்ன ஃபார்மேட்டில் இருக்கணும், ஸோ அதுக்கான ஃபைல் சைஸ் என்ன, ஸோ இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இது மூலியமாக வந்து நீங்கள் ஈஸியாக வந்து அப்ளை பண்ணலாம். அடுத்து நான் அப்ளை பண்ணுறது ஸ்பெஷல் வீடியோ நம்ம சேனலில் காத்துட்டு இருக்கு. மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா for the post, so post vacancy வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடுக்குள்ளேயும் எல்லா இடத்துலையும் வந்து ஒவ்வொரு போஸ்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அதாவது எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்கீங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் பர்டிகுலர் எந்த ஏரியாவில் இருக்கீங்க, அந்த ஏரியாவுக்கு என்ன போஸ்ட் வந்து கொடுத்துருக்காங்க, ஸோ அந்த போஸ்ட்டுக்கு எத்தனை வேக்கண்ட் கொடுத்துருக்காங்க, அது யார் யார் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் தான் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மினிமம் வந்து ஒரு ஃபோர்லேருந்து ஃபைவ் பிளேஸ்க்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ண முடியும். ஸோ ஒரு இப்போ கூடலூர் டிஸ்ட்ரிக்ட்னு எடுத்துட்டிங்கன்னா கூடலூர் டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பிளேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து கூடலூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய எல்லா பிளேஸ்லையும் நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. எனி ஒரு அஞ்சு பிளேஸ் வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை எல்லாத்தையும் நம்ம ஆன்லைன் அப்ளை பண்ணும்போது அதை பற்றின டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போதைக்கு வந்து இதை பற்றி நீங்கள் ஃபுல்லாக வந்து படிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சாம் பேஜ்லேருந்து கடைசி பேஜ் வரைக்கும் இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டிஸ்ட்ரிபியூஷன் வேகன்சி பற்றின தான் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ தஞ்சாவூர் அப்படின்னா தஞ்சாவூரில் ஸோ எந்தெந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இது மூலியமாக பார்த்துக்கலாம். ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு வந்து வேலை வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ மறக்காமல் இந்த வீடியோ உங்களோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஸோ அப்ளை பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த மாதம் பதினஞ்சாம் தேதி தான் ஸ்டார்ட் ஆகுது. ஆன்லைன் அப்ளிகேஷன் தான், தேர்வு வந்து கிடையாது. நல்ல ஒரு வேலைவாய்ப்பு மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்து பல ரூமர்ஸும் போயிட்டு இருந்துச்சு. இந்தியன் போஸ்ட்டில் வேலை வரப்போகுது, நம்மளும் நிறைய ரூமர்ஸ்லாம் வீடியோலாம் போட்டிருக்கோம். அதையும் கடந்து ஒரு வேலை நம்ம எதிர்பார்த்த போஸ்ட் ஆஃபீஸ் வேலை வந்து வந்துருச்சு. யூஸ்ஃபுல்லாக ஆக்கிக்கோங்க. அண்டு எக்ஸாமும் கிடையாது. இதோட ஒரு பெரிய கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி எதுவுமே இருக்காது. அதுவும் இந்தியன் போஸ்ட் ஆஃபீஸ்லேருந்து இப்படி ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி அமையும் அப்படின்னு நானும் எதிர்பார்க்கல. ஸோ நீங்களும் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்க. அதை தொடர்ந்து எப்படியாவது இதில் வந்து செலக்ட் ஆயிருங்க. ஸோ அதை தொடர்ந்து வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இது போன்ற வீடியோக்கள் நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் இன்னொரு வேலைவாய்ப்பு பதிவு மூலியமாக சந்திக்கலாம். டாடா, பாய்.